ஹலோ,
ஆ சார், யூடியூப்பில் பார்த்தேன். என்ன சார் ஆக்சுவலாக ஃபினோ பேங்க் சொல்லி இதை போட்டிருக்கீங்க, என்ன சார் ஆக்சுவலி தெரிஞ்சுக்கலாமா?
நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு?
சார் நான் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் சார்.
காஞ்சிபுரம் எந்த ஏரியா?
காஞ்சிபுரத்தில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே சார்.
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயேவா?
ம்
இது இப்போ பேங்கிங் சிஎஸ்பி சார். பேங்க் எப்படி இப்போ இந்தியன் பேங்கு, ஸ்டேட் பேங்கெல்லாம் ஒரு பிசி மாதிரி இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
சரி.
தனியாக ஒரு மிஷின் வச்சுக்கிட்டு வந்து பணம் எடுத்து கொடுப்பாங்க.
வெளியே வந்து உட்காந்துருப்பாங்க, இந்தியன் பேங்க்கில் ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்க, அந்த மாதிரியா சார்?
ஆமாம், ஆக்சுவலாக அது அப்படி பண்ணக்கூடாது. ஒரு ஒரு வில்லேஜ் இருக்குன்னா வில்லேஜ்லேயே பேங்க் மாதிரி செட்டப் போட்டு அங்கே தான் வந்து அதை ரன் பண்ணணும்.
Okay sir. ஓகே ஓகே சார். ம் ம்
அவங்க வந்து அதை தப்பாக பண்ணுறாங்க. நம்ம வந்து இப்போ ஃபினோ பேங்குக்கு என்ன பண்ணுறோம்னா, உங்களுக்கு அந்த சர்வரு, அந்த ட்ரைனிங்கு, ஃபிங்கர் வைக்கிற மிஷின், இது எல்லாமே கொடுத்துருவாங்க.
ம் Okay sir.
கொடுத்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க சார். ஒரு பேங்க்கு ரன் பண்ணலாம் சார். நீங்கள் ஒரு bank manager and owner and clerk and cashier எல்லாமே நீங்கள் தான் அந்த பேங்க்கை ரன் பண்ணுறது.
Okay okay sir.
அந்த மாதிரி ஒரு மாடல் இது.
Okay sir.
நம்ம அதில் இன்கம் வந்து நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ம் ம்
லாபம் வந்து நம்ம ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்.
Okay sir.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் பண்ணலாம், அஞ்சு லட்ச ரூபா இருந்தாலும் பண்ணலாம், ஐம்பது லட்சம் இருந்தாலும் பண்ணலாம்.
Okay sir.
இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி லாபம் மட்டும் சேஞ்ச் ஆகும். சரிங்களா?
Okay sir.
நீங்கள் ஆல்ரெடி கடை வச்சுருந்தாலும் பண்ணலாம், வீட்டில் இருந்தும் பண்ணலாம்.
Sir sir already office இருக்குது எனக்கு. சரி, இப்போ ஏதாவது பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கேன். சரி, உங்கள்கிட்ட பார்த்தேன், சரி அதை தெரிஞ்சுக்கலாம், என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலான்னு.
இல்லை அதான் சார், இப்போ மக்கள் வந்து ஒரு இப்போ இந்தியன் பேங்கு, ஸ்டேட் பேங்கு, மற்ற வங்கிகளுக்கெல்லாம் நேஷனலைஸ்டு வங்கிகளுக்கு போகும்போது ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா ஒரு நாள் செலவு பண்ண வேண்டியிருக்கும்.
ஆமாம் ஆமாம்
எந்த வேலைனாலுமே ஒரு நாள் அரை நாள் செலவாயிடுது, அவங்களுக்கு வேலை பாதிக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ரெண்டாவது, ஒரு இடத்துல இருந்து அவங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் போக வேண்டியது இருக்குது.
ஆமாம்
மூணாவது, அவங்க நைட்லலாம் இப்போ பேங்க் அன்ஒர்க்கிங் டே, இப்போ காலையில் பத்தரைக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, நைட்டு மூன்றரைக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க ஈவினிங்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அன்டைமில் அவங்களுக்கு பணம் தேவைப்படுது, காலையில் ஏழு மணிக்கே பணம் தேவைப்படுதுன்னா ஏடிஎம்முக்கு போவாங்க. இப்போ ஏடிஎம்மே பார்த்தீங்கன்னா வருமானம் இல்லாத ஏடிஎம் எல்லாம் நிறைய ஸ்டேட் பேங்க் நிறைய ஏடிஎம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
சரி சார். ஓகே.
ஸோ அந்த மாதிரி ப்ரைவேட் ஏடிஎம்ல போய் எடுத்தால் ஏடிஎம்முக்கு எடுக்கும்போது ஆயிரம் ரூபாய்க்கு இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா சார்ஜ் ஆகுது.
ஆமாம்.
ஸோ இவ்வளோ இஷ்யூஸ் இருக்கிறதுனால இருக்கிறதுனால என்ன பண்ணிருக்காங்க கவர்மெண்ட் அப்படின்னா, பேமெண்ட் பேங்குங்கிற ஒரு சிஸ்டத்தை கொடுத்து
ஓகே சார்.
உள்ளூர்லேயே படித்த இளைஞர்களுக்கு அல்லது கடை வச்சுக்கிட்டு இப்போ ஃபேன்சி ஸ்டோரு, இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா முட்டை கடை வச்சிருக்காரு, எக்கு.
ஆமாம். ஆ ஆ
மேக்ஸிமம் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் ஈவினிங் தான் இருக்கும், மதியத்தில் பெரிய சேல்ஸ் இருக்காது.
ஆமாம். ம் ம்
அப்போ அவர் ஒரு கடையில் பண்ணுறாரு, ஒருத்தர் காய்கறி கடையில் பண்ணுறாரு, ஒருத்தர் சூப்பர் மார்க்கெட்டில் பண்ணுறாரு, ஒருத்தர் முடி வெட்டுற கடையில் பண்ணுறாரு, பார்பர் ஷாப்பில்.
Super sir, super. ம் ம்
நாமக்கல்ல ஒருத்தர் சிக்கன் கடையில் பண்ணுறாரு. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் டைம் வந்து பார்ட் டைமாக தான் ஒர்க்கே இருக்கும் கடையில்.
ஆமாம் ஆமாம்
சிக்கன் கடைன்னா காலையில் நல்லா பீக்கில் இருக்கும், அதிகபட்சம் ஈவினிங் கொஞ்சம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதே மாதிரி தான் பார்பர் ஷாப்புமே காலையில் பீக்கில் இருக்கும், ஈவினிங் பீக்கில் இருக்கும், நைட்டு பீக்கில் இருக்கும், நைட் இடையில ஃப்ரீயாக இருப்பார்.
சரி சார்.
அதே மாதிரி ஒவ்வொரு கடையும் சார்ந்து இந்த ஒரு தொழிலை செய்யும்போது இது பணம் சம்மந்தப்பட்ட தொழிலுங்கிறதுனால இந்த தொழிலில் வந்து நம்ம ஈவினிங்காக போகும்போது நீங்கள் என்ன ஷாப் வச்சுருக்கிறீங்க?
ஆ நாங்கள் வந்து அட்டை சார், ஜாக்கார்டு கார்டு அட்டை சொல்லுவோம். அட்டை மிஷின் மிஷினில் வந்து அட்டை அடிச்சு தருவோம். டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அட்டை அடிச்சு தருவோம்.
பத்திரிக்கை இது மாதிரிலாம் அச்சடிக்கிறதா?
ஆமாம், அந்த மாதிரி சார்.
ஓகே, பிரிண்டர்ஸ் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர் வரும், ஆர்டரில் செய்வோம், அது ஒரு பக்கம் போகும் இல்லையா?
ஆமாம் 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 சொல்லுங்க மேடம். ஆமாம்.
என்னென்னு இப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து நம்ம ஆஃபீஸுக்குன்னு நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம மக்களுக்கு ப பணம் எடுத்து கொடுக்கும்போது நீங்கள் உங்கள் இதுக்குன்னு தனியாக எதுவும் வாடகை தர போகிறதில்ல.
ம் ம்
இந்த பணம் எடுத்து கொடுக்கறதுக்குன்னு
ஆமாம், கண்டிப்பாக.
இதுக்குன்னு இடம் ஒதுக்க போகிறது போகிறது கிடையாது, இதுக்குன்னு தனியாக இன்வெஸ்ட்மெண்ட் ஒதுக்க போகிறது கிடையாது.
Okay sir.
கடையில் ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தது அப்படின்னா ஒருத்தர் பணம் எடுக்க வராங்கன்னா அவங்கள ரேகை வைக்க சொல்லி அவங்களோட பணம் நம்ம வேலெட்டுக்கு பத்தாயிரம் ரூபா வந்ததுக்கப்புறம் கையில் கொடுக்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு நம்ம ஒரு நமக்கு ஒரு இன்சென்டிவ் கவர்மெண்ட் கொடுக்க போகுது, அவ்வளோதான். இதில் வந்து எந்த இடத்துலையும் உங்களுக்கு லாக்குடே கிடையாது.
Okay okay sir, okay
போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் ப்ராஃபிட்டோட ஈவினிங் எடுத்துகிட்டு போயிடலாம். இதுலேயே நம்ம சொன்ன மாதிரி ஒரு லட்ச ரூபா வரைக்கும் சோர்ஸ் இருக்குது.
okay sir.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், கொஞ்சம் கடின உழைப்பு வேணும்.
Okay sir.
அதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்து நம்ம நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைங்கிறத இதில் ப்ரூஃபாக பண்ணிருக்கிறோம். நம்மகிட்டயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரீட்டைலர் பக்கமாக தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது லீகலாக ஆதார் ஆர்பிஐக்கு கீழே இருக்குது, யாரும் உங்களை வந்து Question பண்ண முடியாது.
Sir. Ah ah ah
லீகலாக இருக்கிறதுனால நீங்கள் பயப்படாமல் பண்ணலாம்.
ஓகே சார்.
யாரும் வந்து உங்களுக்கு கொஷின் கேட்க முடியாது. பாதுகாப்பு, உங்களுக்கு எந்த இஷ்யூ வந்தாலும் எனக்கு கால் பண்ணலாம்.
Okay sir.
ரெண்டாவது உங்களுக்கான ஐடி கார்டு, நீங்கள் பெரிய லெவலில் பேனர் போர்டே வச்சுக்கலாம் பேங்குன்னு சொல்லிட்டு. ஒரு சாதாரண மனிதனால நான் பேங்க் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் ஃபைனான்ஸ் நடத்தினாவே ஏகப்பட்ட இஷ்யூஸ் வருது இல்லையா?
Okay okay sir. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு லீகலாக ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது, யாரும் உங்களை கொஷின் பண்ண முடியாது. Bank Indian bank State Bank ஆப்போசிட்லேயே உங்களோட ஷாப் இருந்தாலும் அதில் பண்ணலாம்.
Okay sir. ம்
நீங்கள் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை சார், பயப்படாமல் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, டார்கெட் பெரிய டார்கெட் கிடையாது.
ம் ம்
டார்கெட்டே சுத்தமாக கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் ஐயாயிரம் ரூபா இருந்தால் கூட போதும். ஜஸ்ட் ரொட்டேஷன், ஒரு பார்ட் டைம் ஜாப்பாகவும் பண்ணலாம், ஃபுல் டைமாகவும் பண்ணலாம்.
ஓகே ஓகே சார். எப்படி சார் ஆக்சுவலி சொல்ல முடியுமா சார்?
இதுக்கு வந்து நம்ம பேசிக்காக அடிப்படையாக நம்ம சொல்கிறது என்னென்னா, ஒரு ஆதார் ரேகை வைக்கிற மிஷினு,
என்ன சார், என்ன மிஷின் சார்?
பயோமெட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சிம் கார்டு வாங்கும்போது ரேகை வச்சுருப்பீங்கல்ல,
ஆமாம் சார், ஆமாம் sir, biometric machine. Okay sir.
அதை வச்சு தான் அடிப்படையாக ரன் ஆகும். அது மைக்ரோ ஏடிஎம். இந்த ரெண்டு மிஷின் தான் இதோட பேசிக் நீடு.
ஓகே சார்.
இப்போ அந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபாய் பணம் எடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னா,
ஓகே சார்.
உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற அந்த பேங்க் லைசன்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு
ஓகே சார்.
ஏஇபிஎஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஏபிஎஸ்ங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா
ஓகே சார்.
அதில் அவங்களோட ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் போ நம்பரை போட்டு எந்த பேங்க்கில் பணம் வச்சுருக்காங்க, எவ்வளோ பணம் எடுக்கணுங்கிறத கேட்டுட்டு அவங்களோட ஃபிங்கரை வச்சிங்கன்னா
Oh ஓகே சார்.
மூணு செகண்டில் எந்த பேங்க்கில் பணம் இருந்தாலும் நம்மளோட வேலெட்டுக்கு வந்துடும்.
ஓகே சார். இப்போ நம்மளுக்கு என்ன சார் லாபம் அதில்?
ஆமாம், வந்து அதை உறுதிப்படுத்திட்டு கஸ்டமர் கொடுக்கணும். இதில் கமிஷன் பார்த்தீங்கன்னா பேங்க் சைட்லேருந்து ரெண்டு ரூபாயிலேருந்து நாலு ரூபா கொடுப்பாங்க பர் தௌசண்ட், ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபா வரும்.
ஆமாம், அது இது ஸ்டாண்டர்டாக வரும். சில டைம் மூணு ரூபா நாலு ரூபா இது மாதிரிலாம் ஆஃபர் டைமில் கிடைக்கும்.
Okay okay sir.
So இது வந்து பேசிக்காக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு நஷ்டம் இல்லாத காசு அவங்க காசு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கு நஷ்டம் இல்லைங்கிறதுனால நீங்கள் பயப்படாமல் பண்ணலாம்.
Okay sir.
இதை தாண்டி நீங்கள் recharge, E B bill, PAN card போடுறது, flight ticket booking, bus ticket booking, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம் சார்.
Okay sir. ம் ம்
இருபத்தி நாலு சர்வீசஸ் இருக்குது.
Okay sir. இப்போ இதை கிரெடிட் கார்டு கூட போடலாமா சார்? அவங்க இப்போ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறாங்க, அது கூட யூஸ் பண்ணிக்கலாமா?
கிரெடிட் கார்டில் பணம் எடுக்கலாம்
இப்போ கிரெடிட் கார்டில் ஒரு மூணு லட்சம் எடுக்க மூணு லட்சம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா இந்த இந்த மிஷின் வச்சு மூணு லட்சம் எடுக்க முடியுமா சார்?
சார். அவங்களோட கிரெடிட் கார்டுக்கு லிமிட் இருக்கும் சார். மூணு லட்சம்னா எல்லா கிரெடிட் கார்டும் மூணு லட்ச ரூபா எடுக்க முடியாது.
இல்லை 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 சொல்கிறேன். ஒருத்தர் திடீர்னு ஒரு ஒரு லட்சம் கேட்பார், இல்லை ஒருத்தர் ஐம்பதாயிரம் ரூபாய் லிமிட் இருக்கும்.
ஆ
அவங்க அப்படியே கிரெடிட் கார்டு ஃபுல்லாக இதை கிரெடிட் கார்டு ஆக்சஸ் பண்ண முடியுமா கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், தாராளமாக கிரெடிட் கார்டில் பணம் எடுக்கலாம். பட் கிரெடிட் கார்டுக்கு சார்ஜ் கட்டணும், அது உங்களுக்கு தெரியுமில்ல?
நம்ம தான் பே பண்ணுமா சார், இல்லை அவங்க பே பண்ணுவாங்களா?
அதுக்கு நீங்கள் தான் காசு. இப்போ கஸ்டமர் வந்து ஆயிரம் ரூபாய் எடுக்க சொல்கிறாங்க கிரெடிட் கார்டில் அப்படின்னா,
ம் ம்
கஸ்டமர் கிட்ட தான் நீங்கள் சார்ஜ் பண்ணணும். ஆயிரத்தி முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆயிரத்தி இருபத்தி மூணு ரூபாயில போயிடும் சார்ஜ்.
ஓ, இந்த மிஷின் மூலியமாக பண்ணால் இருபத்தி மூணு ரூபா சார்ஜ் வருமா சார்?
ஆமாம், ஆயிரம் ரூபாய்க்கு இருபத்தி மூணு ரூபா சார்ஜ் போயிடும். ப்ளஸ் உங்களுக்கு ஏழு ரூபா கிடைக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு.
ஓ ஓ ஓ ஓ கிரெடிட் கார்டு போட்டால் சார்ஜ் இருக்குது இதில்.
கரெக்டாக
மற்றபடி ஆர்டினரி மிஷின் போட்டால், ஆர்டினரி ஏடிஎம் கார்டு போட்டால் ஒன்றும் சார்ஜ் நம்மளுக்கு தான் இன்கம் வரும், ரெண்டு ரூபா நாலு ரூபா வரும்.
டெபிட் கார்டு போட்டால் காசு நமக்கு வரும்.
Okay okay sir.
Credit கார்டுக்கு மட்டும் காசு வந்து அவங்க சார்ஜ் கட்டணும். அதை நம்ம கட்ட தேவையில்லை, கஸ்டமர்ஸ் கட்டுறதை வாங்கி நாம சார்ஜ் கட்டணும்.
இப்போ நம்ம வாலெட்டுக்கு வந்த உடனே நம்ம ஒரு கேஷாக கொடுக்கணும். நம்ம ஒரு கேஷ் வச்சு கையில் வந்து நம்ம ஒரு கேஷ் வச்சுக்கணும், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நம்ம வச்சுக்கணும்.
ஆ இது கிரெடிட் கார்டுக்கு மட்டும்தான், மற்ற எல்லாத்துக்குமே நமக்கு கமிஷன் கொடுப்பாங்க. இதுக்கும் கமிஷன் வருது நமக்கு. பட் என்னன்னா நமக்கு எக்ஸ்பென்சஸ் போக நம்ம கஸ்டமர்கிட்ட சார்ஜ் பண்ணணும். இதுதான் பேசிக். இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் இருக்குது. நம்ம ஐடி பேக்கேஜாக நாலு ஐடி பேக்கேஜ் கொடுப்போம்.
Okay sir.
அதில் ஒவ்வொன்றுலையும் ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபா பிடிப்பாங்க சில இதில். பதினஞ்சு ரூபா பிடிக்கிறாங்கன்னா நீங்கள் சேல்ஸ் காட்டணும். அதுக்கு
ஓ ஓ ஓ
பொருள் சேல்ஸ் பண்ண மாதிரி காட்டுறதா இருந்தால் பதினஞ்சு ரூபா, ஒன் பாயிண்ட் ஃபைவ்.
சேல்ஸ் பண்ண மாதிரி புரியல சார். இப்போ அவங்க மிஷினில் இப்போ ஆயிரம்.
ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்காரு, அவர்கிட்ட என்கிட்ட வந்து பொருள் வாங்குறாரு அவரு.
சரி சார்.
அப்படி அதுக்கு பொருள் வாங்கிட்டு கிரெடிட் கார்டில் எனக்கு காசு கொடுத்துட்டு போறாருன்னா அதுக்கு இப்போ one point five charge.
Okay okay sir.
டைரெக்டாக வந்து என்கிட்ட பணமாக வாங்குறாருன்னா டூ பாயிண்ட் த்ரீ பிடிக்கிறாங்க. முன்னாடி எல்லாத்துக்குமே ஒன் பாயிண்ட் டூ இருந்தது, ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது.
Okay sir.
இப்போ அது மட்டும் டூ பாயிண்ட் த்ரீ பண்ணியிருக்காங்க. மேபி அது ஃபியூச்சரில் இறக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சில மாற்றங்கள்லாம் பண்ணி பார்க்குறாங்க, அது சக்ஸஸ் இல்லைன்னா மறுபடியும் இறக்கிடுவாங்க.
Okay okay sir. Okay sir. Sir machine cost எவ்வளோ சார்?
சார் மிஷின் காஸ்ட் வந்து நிறைய வெரைட்டியில் இருக்குது சார். மூணாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் ஆகி இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது சார்.
எப்பா.
ஒவ்வொரு மிஷினுக்கும் வந்து ரேட்டு அதோட ஸ்பெசிலிட்டிஸ் அதிகமாகிட்டே போகும். மூணாயிரம் ரூபாயில வாங்கினீங்கன்னா ஒயரில் வரும், ஒரு வருஷம் வாரண்டி சர்வீஸ், ஒரு வருஷம் வாரண்டி மந்திரா மிஷினு எல் ஒன்று.
ம் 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 ம்
மூணு ஐநூறுல வாங்கினீங்கன்னா ரெண்டு வருஷம் வாரண்டி சர்வீஸ், ரெண்டு வருஷம் வாரண்டி எல் ஒன்று மந்திரா. அதுவே வந்து எட்டாயிரத்தி இரநூறுவாயில வாங்கினீங்கன்னா ப்ளூடூத் மிஷின் ஒயர் இல்லாமல் வரும்.
ம் ம் ஓகே சார். ம் ம்
லைஃப் டைம் வாரண்டி சர்வீஸ், பணமே கட்ட தேவையில்லை. மந்திராவுக்கு வருஷம் வருஷம் பணம் கட்டணும்.
அதுக்கு மந்த்லி ரெண்டல் எதாவது இருக்கா சார்? இந்த மிஷினுக்கு எதாவது மந்த்லி ரெண்டல் மட்டும் பே பண்ணணுமா?
இல்லை மந்த்லி ரெண்டல் இருக்குல்ல. அதே மாதிரி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போனீங்கன்னா கீழே ரேகை வச்சா மேலே பில்லு வரும்.
ஓகே
இருபத்தஞ்சாயிரத்துக்கு போனீங்கன்னா அதுலேயே டிஸ்பிளே இருக்கும். எல்லாமே ஒரே மிஷினில் இருக்கும் சார்.
okay sir.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு போயிட்டீங்கன்னா.
Okay okay. இப்போ இதுக்கு வந்து மந்த்லி ரெண்டலோ அதுக்கு சார்ஜஸோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மிஷின் மட்டும் வாங்கினா போதும், நம்ம ஒரு பேங்க் மாதிரி ரன் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து ஆமாம் சார், ரேகை வைக்கிற மிஷினுக்குலாம் எந்த ரெண்டலும் கிடையாது. தாராளமாக பண்ணுங்க.
ஓ ஆயிரரூபா பண்ணால் நம்ம ஒரு ரெண்டாயிரரூபா சார்ஜ் வர மாதிரி இருக்கும்.
புரியல சார்.
ஆயிரரூபா பண்ணால் ஒரு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாலேருந்து நாலு ரூபாக்குள்ளே வரும் நமக்கு. அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும்.
இன்சென்டிவ் கொடுப்பாங்க, இன்சென்டிவ் வருது லாபத்தோட
இன்சென்டிவ் எப்படி சார்? மொ மொத்தமாக வருமா இல்லை இன்ஸ்டண்ட்டாக வந்துடுமா சார் இன்சென்டிவ்?
இல்லை, இன்ஸ்டண்ட்டாகவே வந்துடும் உங்களுக்கு.
ஓ பே பண்ண உடனே இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். அவங்க நம்ம அக்கௌண்ட்டில் வந்துடும். நம்ம கேஷ் எடுத்து அவங்க கொடுத்துடணும் அவங்களுக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை சார், அவங்க லிக்விட் கேஷ்க்காக வராங்க.
ஓகே.
பேங்க்கு போகிறதுக்கு பதிலாக நம்மகிட்ட வந்து லிக்விட் கேஷ் வாங்கிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
அதுக்கு நம்ம ரெண்டு ரூபா ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபா வருது நமக்கு.
ஒரு பெரிய ஏடிஎம் செய்கிற வேலையை நாம் சிம்பிளாக செய்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே சார். ஓகே sir, புரியுது.
இதில் கூடுதலாக நம்ம பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர்றது, பாஸ்புக்கு கொடுக்கறது, ஏடிஎம் கார்டு கொடுக்கறது, இந்த மாதிரி சர்வீஸும் நம்ம கூடுதலாக பண்ணுறோம்.
ஓ ஓ Okay okay sir okay sir.
பத்து நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுத்துடலாம். பாஸ்புக் என்ட்ரி போட்டு சீல் வச்சு சைன் பண்ணியே கொடுக்கலாம். ஒரு பேங்கோட மினி பிரான்ச்சே ரன் பண்ணலாம் சார் நீங்கள் லீகலாக.
ஓ, எந்த பேங்க் இருந்தால் இந்தியன் பேங்க், எந்த பேங்க் ஓப்பனும் அது எந்த அக்கௌண்ட்டு, சேவிங் அக்கௌண்ட்டு, எந்த அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம.
இல்லை, நம்ம ஃபினோ பேங்கில் தான் ஓப்பன் பண்ணி தரோம்.
ஓ, ஃபினோ பேங்க்கில். Okay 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 sir. இது வந்து ஜீரோ அக்கௌண்ட் பேலன்ஸ், இது ஜீரோ அக்கௌண்ட் பேலன்ஸ்.
ஆமாம் சார், ஆமாம்.
Okay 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 sir, super. இதுக்காக என்ன என்ன சார் ட்ரைனிங் ஏதாவது வரணுமா என்ன சார்? ஆக்சுவலி என்ன ப்ராசஸ்?
இல்லை, ட்ரைனிங்லாம் உங்களுக்கு ஆன்லைன்லேயே கொடுத்துருவோம் சார். நேர்லேயும் நாங்கள் வருவோம்.
Okay sir.
But அது கொஞ்சம் நீங்கள் இப்போ கன்ஃபார்ம் பண்ணணும். மிஷின் எல்லாம் வாங்கிட்டு ரெடி பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா நாங்கள் நேர்லேயே வந்துடுவோம்.
Okay sir.
நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கு நேரில் மிஷின் எடுத்துகிட்டு வந்து கொரியரில் வந்துடும் உங்களுக்கு நாளைக்கு பதினொன்றைக்கெலாம்.
Okay sir.
Machine வந்ததுக்கப்புறம் சொன்னீங்கன்னா நாங்கள் நேரில் வந்து
சரி சார், ஓகே சார். உங்கள் நம்பர் நான் கூப்பிட்றேன் சார். ஆ, கொஞ்சம் அமௌண்ட் ரீச் பண்ணி கூப்பிட்றேன் sir.
கூப்பிடுங்க sir.
Yeah sir, thank you so much sir.
ம், thank you.